Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் கொதிக்கிற தண்ணியில் ஒரு கப் அரிசி மாவு சேர்த்து இப்படி செஞ்சு பாருங்கள், ஆச்சரியப்படுவீங்க. இப்படி ஒரு ரெசிபியானு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செய்யலாம். இனி கடை பக்கமே போக மாட்டீங்க. அதுக்கு ஒரு வாணலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. ஊற்றிட்டு இதோட அரை டீஸ்பூனும் உப்பு சேர்த்துக்கங்க. ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கங்க. கலந்து நல்லா ஒரு கொதி வரட்டும். தண்ணீர் இந்த அளவுக்கு நல்லா கொதித்த பிறகு அடுப்பை மீடியமாக வச்சுடுங்க. மீடியமாக வச்சுட்டு இதில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு, எந்த கப்பில் தண்ணீர் அளந்து ஊற்றணுமோ அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கங்க. நம்ம இடியாப்பம் புட்டுலாம் செய்வோம்ல, அந்த வறுத்த பச்சரிசி மாவு தான் சேர்த்து நல்லா கைவிடாமல் கலந்துக்கங்க. இந்த ஒரு கப் அரிசி மாவுக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணீர் கரெக்டாக இருக்கும். எக்ஸ்ட்ரா தண்ணீர்லாம் சேர்க்க வேண்டியதில்லை. இதில் வெந்து மாவு சாஃப்டாகிடும். நெய்லாம் சேர்த்துருக்கிறதுனால கட்டிகள் ஆகாதுங்க. கலக்கவும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது மாதிரி நல்லா கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இதை அப்படியே மூடி வச்சுடுங்க. மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அப்போ தான் மாவு நல்லா சாஃப்டாகும். நம்மளுக்கு எடுத்து தேய்க்கவும் ஈஸியாக இருக்கும். அப்படியே மூடி வச்சுடுங்க. இப்போ சரியாக ரெண்டு நிமிஷம் ஆன பிறகு திறந்து பார்த்துக்கலாம். மாவு நல்லா வெந்து சாஃப்டாக இருக்குது. இப்போ இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சுற்றீரும் ஊற்றிக்கங்க. ஊற்றிட்டு இதை அப்படியே இறக்கி ஆற விட்டுடுங்க. ரொம்பவும் ஆறிடக்கூடாது. கை பொறுக்கிற சூடு இருக்க பார்த்து மாவு எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து இறுக்கமாக பிசைஞ்சிக்கங்க. இது மாதிரி அழுத்தி பிசைஞ்சிங்கனாலே நல்லா சாஃப்டாக பிசையறதுக்கு ஈஸியாக இருக்கும். நெய் சேர்த்ததுனால கைலி ஒட்டி பிடிக்காது. மாவு நல்லா வெந்து சாஃப்டாக இலக்கமாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ அதுலேருந்து மாவை ரெண்டாக பிரிச்சுக்கங்க. ரெண்டு பெரிய உருண்டைகளாக எடுத்துக்கங்க. சப்பாத்தி மாவு உருண்டையை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும். இப்போ தேய்க்கிற மணை எடுத்துக்கங்க. அதில் அரிசி மாவை சுற்றிரும் பரவலாக இது மாதிரி தூவிட்டு இப்போ இதில் மாவை வச்சு தேய்க்கிற குழவியால் தேய்ச்சிக்கங்க. நல்லா தேய்க்க ரொம்ப ஈஸியாக இருக்குது பாருங்கள். வெந்த மாவுன்றதுனால ஓரங்கள் வெடிப்புகள் வந்தால் பரவாயில்ல, அதை நம்ம கட் பண்ணி தான் எடுக்க போகிறோம். அதனால் நல்லா அழுத்தி மெலிசாக தேத்திக்கங்க. ரொம்ப தடிமனாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப மெலிசாகவும் இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு மீடியமாக நல்லா கொஞ்சம் பெருசாகவே தேய்ச்சிட்டு கத்தியால் இது மாதிரி ஓரங்களை கட் பண்ணி எடுத்துருங்க. வெடிப்புகளாக இருக்கிறதுனால இது மாதிரி ஓரங்களை மட்டும் கட் பண்ணி எடுத்திங்கன்னா பெரிய ஸ்கொயர்ஸாக கிடைக்கும். இப்போ கட் பண்ணி எடுத்த மாவை ஒன்று சேர்த்து திரும்பவும் உருட்டி இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள் மாவு. இதை அப்படியே திறந்தே வைக்காமல் மூடி வைங்க. அப்போ தான் மாவு வறண்டு போகாமல் நல்லா சாஃப்டாக இருக்கும், தேய்க்கவும் ஈஸியாக இருக்கும். இப்போ நல்லா பெரிய ஸ்கொயர்ஸாக வந்திருக்கு. இது மாதிரி ஒரு இன்ச்சு கேப் விட்டு ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. இது மாதிரி மூணு பீசஸ் வந்திருக்கு. இப்போ இதில் சின்ன சின்ன ட்ரை ஆங்கிளை கட் பண்ணி எடுத்துக்கங்க. வீடியோவில் காட்டுற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கங்க. முக்கோண ஷேப்பில் சின்ன சின்ன பீசஸாக கிடைக்கும். கட் பண்ணவும் ஈஸியாக தாங்க இருக்கும். எல்லாத்தையுமே இதே மாதிரியே கட் பண்ணி எடுத்துக்கங்க. கட் பண்ணி எடுத்த பீசஸை பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. மீதமாகவும் இதே மாதிரியே தேய்ச்சி கட் பண்ணி எடுத்து எல்லாத்தையுமே பிளேட்டில் வச்சுட்டிங்கன்னா நம்மளுக்கு எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கிறதுக்கு சட்டுன்னு ஈஸியாக வேலை முடியும். பாருங்கள், எடுக்க ரொம்ப ஈஸியாக வருது பாருங்கள். அடியில் அரிசி மாவை தூவிட்டு தேய்ச்சதுனால அடியில் ஒட்டி பிடிக்கலை. எல்லாமே ஒரே முக்கோண சைஸில் ஷேப் பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இப்போ இதை அப்படியே நம்ம சூடான எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். அதுக்கு வாணலில் எண்ணெயை ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் அடுப்பை மீடியமாக வச்சுட்டு எந்த அளவுக்கு உள்ளே சேர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு உள்ளே பார்த்து சேர்த்துக்கங்க. எல்லாத்தையும் மொத்தமாக ஒரே ஈடாக சேர்த்துடாமல் ரெண்டு மூணு பேட்சாக போட்டு பொரித்து எடுத்துக்கங்க. இது வேகத்துக்கு அதிக டைம் எடுக்காது. வெந்த மாவுன்றதுனால அதிகமாக எண்ணெயும் குடிக்காது. இது மாதிரி தேவையான அளவு உள்ளே சேர்த்துட்டு போட்டதும் உடனே கரண்டியால் கலக்காதீங்க. ஒரு சைடு செவந்ததும் அப்படியே கலந்து விடுங்க. அப்போ தான் எல்லாமே ஒரே ஈவனாக செவந்து பொன்னிறமாக வரும். பாருங்கள், எல்லாம் நல்லா ஒன்று போல் உப்பி இருக்குது பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாகவும் இருக்கும். ஈவனாக எல்லாத்தையும் திருப்பி விட்ட பிறகு ரொம்ப இது செவராது, வெள்ளையாக தான் இருக்கும். எண்ணெயில் இருக்க சலசலப்பு அடங்கினதும் எடுத்துடுங்க. இப்போ நல்லா எண்ணெயில் இருக்க சலசலப்பு அடங்கி ஓரளவுக்கு செவந்து வந்திருக்கு. நல்லா எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி மீதம் உள்ளதையும் பொரித்து எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ எல்லாத்தையுமே பிளேட்டில் பொரித்து எடுத்து வச்சுட்டேன். ஒரு கப் அரிசி மாவு தாங்க சேர்த்தேன். அதிலே அதிக அளவில் ஸ்நாக்ஸ் கிடச்சிது. பாருங்கள், எந்த அளவுக்கு மொறு மொறு நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு பாருங்கள். மழை காலத்தில் நல்ல கிறிஸ்பியான மொறுமொறுப்பான டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுது. நான் இப்படி பொரித்து வச்சதுமே எல்லோரும் எடுத்து சாப்பிட்டாங்க. இதையே நீங்கள் இன்னும் காரசாரமாக சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அதுக்கு அகலமான பவுலில் மாற்றிட்டு அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, கால் டீஸ்பூன் சாட் மசாலா பொடி, சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே மாவில் உப்பு சேர்த்துருக்கோம், லைட்டாக உப்பு சேர்த்துக்கங்க. இந்த சாட் மசாலா பொடி சேர்க்கறதுனால கடையில் வாங்குகிற சிப்ஸ் மாதிரியே இருக்கும். லேஸ் குறுக்குறுலாம் வாங்கி சாப்பிடுவோம்ல, அதே சுவையில் அட்டகாசமாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு அப்படியே நீங்கள் பிளேட்டில் மாற்றி கொடுத்து பாருங்களேன், ஒன்று கூட தட்டில் மிஞ்சாதுங்க. அதுவும் டீ காஃபியோடு பரிமாறி பாருங்கள், இன்னும் கொண்டா கொண்டான்னு கேட்டு வாங்கி போட்டி போட்டு சாப்பிடுவாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான ஒரு சில பொருட்களை வச்சு கர கர மொறு மொறுன்னு இந்த சிப்ஸ் ரெசிப்பியை கண்டிப்பாக நீங்களே செஞ்சு பாருங்கள். இனி கடை பக்கமே போக மாட்டாங்க. இந்த கிறிஸ்பியான டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.